ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஊருக்கு வந்த கையோட அடுப்படி பக்கத்தில் ஏறியாச்சு பார்த்துடுங்க. இன்றைக்கி ஒரு குட்டி மினி விளாக் தான். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காய் அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரிக்கிறது எப்படிங்கிறத. ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி பார்த்துடலாமா? கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி என்ன செஞ்சுன்னா கட் பண்ணிக்கிடணும். சாப்பிட்ட இப்போ தான் இறங்கு. உப்பு போட்டுக்கிடுங்க தேவையான அளவுக்கு. காஷ்மீரி மிளகாய் தூள். இதை வச்சு நான் விரசும்போது வீடியோ எடுக்கிறவங்க ஒரே கிண்டல், கும்பி பாகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எண்ணெய் ஊற்றுறதுக்கு டப்பாயை எடுத்து எடுத்து பார்க்க வரல. இது முதலே எழும்பி கீழே போய் என்ன செஞ்சுருக்கலாம், எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். உடனே வந்து உங்களோட கஸ்தூரி பாய் வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாங்க. அழகாக அருணாச்சலம் படத்தில் அடுப்பு பற்ற வைப்பார் பார்த்தீங்களா ரஜினி சார், அதே மாதிரி இங்கே பற்ற வச்சாச்சு. தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் எங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு இழுத்துட்டு நடந்தேன். அப்படியே ஜாலியாக போச்சு. அப்படியே வந்து என்ன செஞ்சாச்சுன்னா, அதில் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாத்தையும் பரசி வச்சாச்சு. நம்மளால் ஒழுங்காக வைக்க முடியல. எங்கள் அம்மா வந்து ஜெகன்மோகினி ஸ்டைலில் அப்படியே வச்சாவ. அப்படியே ஓரளவுக்கு பரசி விட்டுட்டாங்க. கொஞ்சோண்டு இடம் பத்தாமல் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே பொரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து சோத்து கூட்டுக்கு, தயிர் சாதத்துக்கு, ஏன் வெறுமனமே சாப்பிட்றதுக்கு கூட சூப்பராக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? வெறுமனமே வத்தலும் உப்பு போட்டு மட்டும்தான் நாங்கள் என்ன செய்வோம், பொரிப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன அப்புறம் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம சூடு பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.